சிந்திப்போமே ஆயிரத்தி அறுநூற்றி பதினேழு. அடியார்கள் உளமான வெளி ஆகும். உமாபதி சிவம் விளக்குகிறார். விநாயகப் பெருமான் ஒளி மிகுந்த திருமேனி உடையவர். யானை முகத்திலிருந்து, அவரது யானை முகத்திலிருந்து ஞானாசக்தி கிரியாசக்தி எனும் மத நீர் பொழியப் பெற்றவர். மிகுந்த ஆனந்தம் நிறைந்தவர். தன்னை உள்ளத்துள் வைத்து வழிபடும் அடியவர் முன்பு எழுந்து அருளுபவர். அவருடைய திருவடிகளை ஒருபொழுதும் மறவாமல் தேன் ததும்பும் மலர் தூவி தூவி வழிபடும் அடியவர்களது உள்ளங்கள் அஞ்ஞான இருள் நீங்க பெற்று சிவஞான பிரகாசம் பொலியும். ஆகவே அந்த உள்ளங்கள் கொடிய வினைகளை பொருந்திட நினைக்கவும் மாட்டார். இப்படியாக கணபதியை வழிபடுபவர்கள் உள்ளத்தில் ஞானம் ஒளிரும் என்று விளக்குகிறார். பாடலை காணலாமே. ஒளியான திருமேனி உமிழ்தான மிகமேவு கழியார வரும் ஆணை கழல் நாளும் மறவாமல் அழி ஆளும் மலர் தூவும் அடியார்கள் உளமான வெளி ஆகும். வலிதாய வினை கூட நினையாவே. சிவப்பிரகாசம் உமாபதி சிவம். கணபதி வழிபடுவோம், ஞானம் ஒளிரப் பெறுவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.